Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை, படித்ததில் பிடித்த ஒரு வித்தியாசமான சிறுகதை, காலத்தினாற் செய்த நன்றி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. பில்கேட்ஸ் சம்பந்தப்பட்ட அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு கதையாக இங்க சொல்லியிருக்காங்க. கேட்கலாமா? பில்கேட்ஸை பார்த்து ஒருவர் கேட்டாரு, உங்களை விட பணக்காரர் வேற யாராவது இருக்காரான்னு. பில்கேட்ஸு ஆமா ஒருவர் இருக்காருன்னு சொன்னாரு. யார் அவரு அப்படின்னு சொல்லி அவர் திரும்பி கேட்டாரு. அதுக்கு பில்கேட்ஸ் சொன்னாரு, பல வருஷத்துக்கு முன்னால நான் பார்த்த வேலையிலிருந்து என்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப நியூயார்க் விமான நிலையத்துக்கு போனேன். பத்திரிகைகள் தலைப்புகளை படிச்சுக்கிட்டு இருந்தேன். நாளிதழ் ஒன்ன விரும்பி வாங்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான சில்லறை என்கிட்ட இல்ல. அதனால அதை நான் அந்த எண்ணத்தையே விட்டுட்டேன். அப்ப ஒரு கருப்பு இன சிறுவன் என்னை கூப்பிட்டு அந்த நாளிதழ் பிரதி ஒன்ன என்கிட்ட கொடுத்தான். என்கிட்ட காசு இல்லையப்பான்னு கூறுனேன். அதுக்கு அந்த சிறுவன் சொன்னா, பரவாயில்ல இலவசமா கொடுக்கறேன் அப்படின்னு கொடுத்தான். அப்புறம் அவன் போயிட்டான். ஒரு மூணு மாசம் கழிச்சு நான் அங்க மறுபடியும் போனேன். மறுபடியும் அதே கதை தான் நடந்தது. நாளிதழை இலவசமா கொடுத்தான் எனக்கு அந்த பையன். ஆனா நான் வாங்க மறுத்துட்டேன். அதுக்கு அந்த சிறுவன் சொன்னா, பரவாயில்ல வாங்கிக்கோங்க, இன்னைக்கு எனக்கு கிடைச்ச லாபத்துல இருந்து தர்றேன் என்று சொல்லி கொடுத்தான் என்கிட்ட. பத்தொன்பது வருஷம் கழிஞ்சுது. நான் பணக்காரனா ஆயிட்டேன். அந்த சிறுவனை மறுபடியும் பார்க்கணுங்கிற ஆவல் எனக்குள்ள எழுந்துகிட்டே இருந்தது. ஒன்றரை மாசம் தேடுனேன் அவன் எங்க இருக்கான்னு. பின்னாடி அவனை எப்படியும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் கேட்டேன், என்ன தெரியுதான்னு அந்த பையன்கிட்ட. ஆமா தெரியுது, நீங்க புகழ் வாய்ந்த பில்கேட்ஸ் அப்படின்னு சொன்னான். பல வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு தடவை எனக்கு இலவசமா நீ நாளிதழ்களை வழங்கின. அப்ப என்கிட்ட காசு எதுவும் இல்ல. இப்ப நீ உனக்கு என்னெல்லாம் விரும்புறியோ அதையெல்லாம் கேளு, உனக்கு அதெல்லாம் கைமாறா தர நான் தயாரா இருக்கேன், நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். உங்களால அதுக்கெல்லாம் ஈடு செய்ய முடியாதே அப்படின்னு அந்த கருப்பின இளைஞன் என்கிட்ட கூறுனான். ஏன்னு கேட்டேன் அவனை. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னா, நான் ஏழையா இருந்தபோது நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஆனா நீங்க பணக்காரர் ஆன பின்னாடி எனக்கு கொடுக்க வர்றீங்க, அதனால நீங்க எப்படி அதை சரிகட்ட முடியும்னு சொன்னான். அன்னைக்குதான் நான் உணர்ந்தேன், என்னை விட பணக்காரன் அந்த கருப்பின இளைஞனே அப்படிங்கிறத. கொடுப்பதற்கு நீ பணக்காரனாகவோ இல்லை பணக்காரன் ஆகும் வரை காத்திருக்க வேண்டும் என்பதோ கிடையாது. உதவுவதற்கு ஏழையாகவோ பணக்காரனாகவோ நல்ல நேரம் பார்த்தோ உதவ வேண்டும் என்பது கிடையாது. இதைத்தான் வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது.